வணக்கம். வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில் விடுதலை இரண்டாம் பாகம் வெளிவந்திருக்கிறது. இந்த படம் பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் வந்திருக்கு. ஏன்னா முதல் பாகத்திலேயே பல்வேறு சந்தேகங்கள், கேள்விகளோடு தொக்கி நின்னது. என்ன ஆவாரு, வாத்தியார் கைது செஞ்சுட்டாங்க, இனி என்ன நடக்கும்? அப்புறம் வாத்தியார் வந்து மக்களுக்காக செய்தேன்னு சொல்கின்ற ரயில் குண்டு வெடிப்பு, அப்புறம் இவங்க சொல்லக்கூடிய கலியப்பெருமாள் தமிழரசன் வாழ்க்கை வரலாறுங்கிறப்ப இவங்க பண்ண வங்கி கொள்ளைகள், இவங்க வந்து வெடிமருந்து தயாரிச்சது, இதெல்லாம் சரியான வழியா? மக்களுக்காக போராடுறவன் அழித்தொழிப்பு, பண்ணையார் அழித்தொழிப்பு, இதெல்லாம் சரி. இருந்தாலும் பொது மக்கள் பயன்படுத்துகிற இடங்கள், ரயில்வேல குண்டு வைக்கிறது, இதெல்லாம் சரியா? இந்த கேள்விகளை தொக்கி நின்று முதல் பாகம் முடிந்தது. அதற்கான விடை காணும் விதமாகத்தான் விடுதலை பாகம் இரண்ட மக்கள் வந்து எதிர்பார்த்தாங்க. முதலில் வெற்றிமாறனுக்கு ஒரு சல்யூட் சொல்லிட்டே நான் அந்த படத்தை பற்றிய பார்வையை முன்வைக்க விரும்புகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திரைப்படம் என்றாலே பெண்களை ஆபாசமாக சித்தரிப்பது, இரட்டை அர்த்த வசனங்கள், அப்படி எல்லை மீறிய ஹீரோயிசம், 4-5 கார் பறப்பது, அப்புறம் அந்த ஹீரோயிசத்தை வச்சு அவனுங்க அரசியலுக்கு வந்தது, வேற எந்த தகுதி இல்லாம சினிமால 100 பேர் அடிப்பான், நல்லா டான்ஸ் ஆடுவாங்கிறத பார்த்து மயங்கிய ஒரு பொலிட்டிக்கல் கூட்டம், அந்த இளைஞர்கள் கூட்டம் வந்து ஓ இவன் வந்து நாட்டை காப்பாத்திடுவான் நம்புறது. இது எல்லாமே தமிழ் சினிமா செஞ்ச மசாலா தனங்கள். இன்னும் சொல்ல போனா யாரோ ஒரு ஹீரோக்கு 5000 கோடி 6000 கோடி சொத்து சேர்க்கறதுக்கு நம்ம தமிழ் சினிமால அந்த மசாலா தனங்கள், கமர்ஷியல் தனங்கள் பயன்பட்டிருக்கு. ஆனா அதையெல்லாம் உடைத்து தத்துவம், தனி மனிதனை நம்பாத இந்த உலகம் தனி மனிதனை நம்பி இல்லை, சமூகத்தை நம்பி இருக்கு. ஒற்றுமை, திரள், அதுதான் முக்கியம். தத்துவம் தான் வழி நடத்தும், தனிநபர் கிடையாது. தனி மனிதர்களை நம்பி இருந்தா காரல் மார்க்ஸும் லெனினும் இறந்ததுக்கு அப்புறம் கம்யூனிசம் செத்துருக்கும். பெரியார் போனதுக்கு அப்புறம் தமிழ் உணர்வு, சாதி ஒழிப்பு உணர்வே அதை வழிநடத்த ஆள் இல்லாம போயிருக்கும். ஆனா அவருடைய தத்துவம் தொடர்ச்சியா வருது. அப்ப தத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படிங்கிற ஒரு மிக நுட்பமான அரசியலை எடுத்து பேச துணிந்திருப்பதற்காகவே வெற்றிமாறனை நம்ம பாராட்டியாகணும். இந்த படமும் ஒரு விடுதலை பாகம் மாதிரியே நல்ல ஒரு விறுவிறுப்பா தான் கதையை கொண்டு போறாங்க. ஒரு ஒரு விழுக்காடு சமூக அக்கறை இருந்தா கூட இந்த படத்துல வந்து நீங்க அடுத்து என்ன வரும், என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த உணர்வுடன் தான் அந்த படத்தை வந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த படத்தை பத்தி நீங்க பார்ப்பதற்கு முன்னாடி குறைந்தபட்ச சமூக உணர்வு, சோசலிசம், சாதி ஒழிப்பு, தந்தை பெரியார், மார்க்சியம், இது குறித்து உங்களுக்கு ஒரு ஒரு பார்வையும் வாசிப்பும் இருந்தா இந்த படத்தை நீங்க டெப்தாவே திறனாய்வு செய்யலாம். இல்ல எனக்கு சக மனிதன் அழுவதை கண்டு எனக்கு கண்ணீர் வருங்கிற அந்த அடிப்படையான மனிதாபிமான உணர்வு இருந்தாலே இந்த படத்தை உங்களால ரசிக்க முடியும். புரியுதுங்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனால் ஒரு ஒரு மாதிரி இந்த படத்தை வந்து இந்த ரெண்டு உணர்வும் இல்லாதவர்களால் புரிஞ்சுக்கவே முடியாது. விமர்சிக்கிறதுங்கிற செகண்டரி, புரிஞ்சுக்கவே முடியாது. அந்த மாதிரி மனிதர்கள் குறைவுன்னு நான் மனசால நினைக்கிறேன், அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் வந்து நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வாத்தியார் அப்படிங்கிற கேரக்டர் எப்படி உருவாகுது. ஏன்னா எம்ஜிஆர் பீரியட்ல நடக்கிறதுனால வாத்தியாருங்கிற பேர் இன்னொருக்கு வர்றது வந்து என்னடா எம்ஜிஆர் அவர் தான் சிஎம், வாத்தியார் பேரை சொல்றாங்களேன்னு ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே டைலாக்லாம் வரும். இவர் உண்மையிலே வாத்தியார், ஸ்கூல் வாத்தியாரா இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தோழனுக்கு கல்வி, அடிப்படை சுயமரியாதை உணர்வு மறுக்கப்பட்டதை கணிது பார்த்து வெதும்பி அவர் வந்து இந்த ஒரு போராட்ட களத்துக்குள்ள வர்றாரு. காவல்துறை, அதிகார வர்க்கம் எல்லாமே பண்ணையார்களுக்கு சாதகமா இருப்பதை பார்த்து இனி ஆயுத வழிதான், இனி தலைமறைவு வாழ்க்கை தான், இந்த அரசியல் தத்துவத்தை பரப்பணுங்கிற அடிப்படையில அவர் வந்து களத்திற்கு வர்றார். படத்துல ரொம்ப அடிப்படையான விஷயம் வந்து இது வட தமிழகத்தில் நடக்கின்ற கதை, நடந்த கதையும் கூட, நக்சல் அழிப்பு போராட்டம், நக்சல் உணர்வுலாம். அந்த விதத்தில் இந்த படம்ங்கிறது இன்றைய சூழலில் வன்னியர் பறையர் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக அமைஞ்சிருக்கு. வெளிப்படையா சாதி பேரை சொல்லைனாலுமே அது அந்த பகுதியில் உள்ள உழைக்கும் மக்கள்ங்கிறவங்க வட தமிழகத்துல வன்னியர் பறையர் தான். எம்ஜிஆர் ஆட்சியில் அந்த நக்சல் ஆபரேஷன் நடந்த போது பாதிக்கப்பட்டது இந்த இரண்டு சமூகங்கள் தான், வன்னியர்களும் பறையர்களும். இந்த இரண்டு சமுதாய மக்கள் தான் நக்சல் அழிப்புல பாதிக்கப்பட்டாங்க. நக்சல் அமைப்புல இருந்தவங்களும் அவங்க தான், பண்ணையார்களால் காட்டி கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவங்களும் அவர்கள் தான். இது ஒரு மிகப்பெரிய மனித உரிமை பிரச்சனையாக 80களில் ஏற்பட்டது எம்ஜிஆர் ஆட்சியில. அதையெல்லாம் இலைமறை காயா லைட்டா அதை காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதை நான் ஏன் இப்ப சொல்றேன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் வன்னியர்கள் பறையர்கள் ரெண்டு பேரும் படிச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. காரணம் தொடர்ச்சியான இடஒதுக்கீடு, சமூக நீதி போராட்டங்கள், இங்கு எழுந்த நான் பிராமின் கான் மூவ்மெண்ட்ஸ், இதனுடைய விளைவாக இரண்டு சமூகங்களும் வளர்ந்திருக்கு. ஆனா இன்னும் வளர வேண்டியது இருக்கு. அது வளர விடாம பார்த்துக்க தான் இந்த இரண்டு உழைக்கும் மக்களையும் தூண்டி விடக்கூடிய சக்திகள் நிறைய இருக்கு, வன்னியர்களையும் பறையர்களையும். ஏன்னா பெரும்பான்மை உழைக்கும் சமூகம் தமிழ்நாட்டுல. அந்த ரெண்டு பேரையும் எப்பயும் சண்டை போட்டுட்டே வைக்கணுங்கிற ஒரு முயற்சி நடக்குது. தயவு செய்து அந்த இரண்டு சமுதாய இளைஞர்களும் விடுதலை பாகத்தை பாருங்க. நம்ம பகுதி தருமபுரி, அரியலூர், இதெல்லாம் வட தமிழகம் எப்படி இருக்கு, இதுல நம்ம ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டோம். அதிகார வர்க்கம் நம்மளை சூறையாடுது, நம்மளுடைய உண்மையான எதிரி அதிகார வர்க்கம். அதே அதிகார வர்க்கம் இந்த வன்னியர் சமுதாயத்திலிருந்தும் பறையர் சமுதாயத்திலிருந்தும் கூட ஆள் எடுக்கும், அவர்களை வைத்து அந்த சமூக மக்களுக்கு எதிராகவே சிந்திக்க வைக்கும். அதைத்தான் அந்த படத்துல சொல்றாங்க. யோ, யாருக்கு ஐயா வாத்தியார் போராடுறாரு? அப்ரஸ்டு பீப்புளா? அந்த அப்ரஸ்டு பீப்புள் இருந்து ஒரு ஆள் எடுத்து இவங்களை அடக்கிற மாதிரி பண்ணு, எப்படிலாம் சூழ்ச்சி செய்யறாங்கிறத காமிப்பாங்க. மைனாரிட்டினா ஒரு முஸ்லீமை போட்டு முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்படு. இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக எல்லா அரசுகளும் செய்து வருகிறது அப்படிங்கிறத அந்த படத்துல நாசுக்கா காமிச்சிருக்கிறாங்க. அந்த படத்தை, அதாவது சாதி முக்கியம் இல்லை, அதிகாரம் யார் கையில இருக்கு, அதிகாரத்தை ருசி கண்டவன் அவன் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் பார்க்க மாட்டான், தான் பிறந்த சமூகம் தன்னுடைய சொந்த பந்தம்லாம் பார்க்க மாட்டான். அந்த அதிகாரத்தை ருசிக்கிற அந்த ருசி தான் அவனுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். அதை அந்த படத்துல காண்பித்திருக்கிறாங்க. அப்ப சாதி கடந்து இங்க என்னவா இருக்கு, அதிகாரம் ஜெயிக்குது. அப்ப நீ சாதி உணர்வுக்கு ஆட்படாத, நம்ம ஜாதிக்காரன் அந்த உணர்வுக்கெல்லாம் படாத. எல்லா ஜாதிக்காரனும் அவனுக்கு அதிகாரமும் பண தேவையும் வந்தா சொந்த ஜாதிக்காரனை தான் முதல்ல காவு கொடுப்பான். அந்த அரசியலையும் மெல்லிடா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இரண்டு சமுதாய மக்களுமே கூலிக்காரங்களா தான் இருக்காங்க. வன்னியர்கள் பறையர்கள் இரண்டுமே உழைக்கும் வர்க்கமா இருக்கு. அவங்கள சுரண்டுகிறவராக பண்ணையார்களும் நிலவுடைமையாளர்களும் மிராசுதாரர்களும் இருக்காங்க. அதனால அந்த வன்னியர் பறையர்களை வந்து எப்பா நீங்க ஜாதியால வேற வேறையா சொல்றாங்க, ஆனா வர்க்கத்தால் உழைக்கும் தொழிலாளர்கள், மொழியால் நீங்கள் இருவரும் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த தமிழ் தேசிய அரசியலும் சாதி ஒழிப்பு அரசியலையும் இங்க அழகா வர்க்க அரசியலோடு இணைத்து இந்த படத்துல பேசியிருக்கிறாங்க. ஏற்கனவே வாழ்க்கையில் இது நிஜத்தில் நடந்த கதையோடு சேர்ந்த ஒரு புனைவு என்பதால் பல விஷயங்களை நம்ம நேரடியா நெருக்கமா உணர முடியுது. அதனால தயவு செய்து இந்த படத்தை ஒரு நான் இந்த சாதியை சேர்ந்தவன், நான் அந்த சமூகத்தை சேர்ந்தவன், எனக்கு அவன் எதிரி, இந்த ஜாதிக்காரன் எனக்கு எதிரி அப்படி தயவு செய்து நினைக்காதீங்க. அந்த மாதிரி உணர்வுக்கு நீங்க ஆட்பட்டிருந்தீங்கன்னா இந்த படத்தை பாருங்க, அது உங்களுக்கு அருமருந்தா இருக்கும். எந்த அளவுக்கு அதிகார வர்க்கம் நம்ம எல்லாருக்கும் எதிரியா இருக்கு. ஸோ அப்படி ஒரு முயற்சியில வெற்றிமாறன் நிஜ வாத்தியாரா நின்று சுளுக்கு எடுத்திருக்கார். அதிகார வர்க்கத்தை ஒரு பதில் சொல்லியிருக்கார். அதனால நிஜ வாத்தியார் தான் வெற்றிமாறன் தான். ஸோ இந்த படத்துல வந்து அதுக்கப்புறம் இந்த படத்துல நம்ம சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. சுயமரியாதை திருமணத்தை காமிக்கிறாங்க. காரல் மார்க்ஸ் பெரியார் படத்தை வச்சு அவங்க மாலை மாற்றிக் கொள்வது காமிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். இதற்கெல்லாம் முன்மாதிரியான திரைப்படங்கள் இருந்தாலும் இவ்வளவு அழுத்தமா திருமணம்ங்கிறது இப்படிதான் இருக்கணுங்கிறத காமிச்சது வந்து பெரிய விஷயம் மஞ்சு வாரியருடைய கேரக்டர். அது மட்டும் இல்லாம மஞ்சு வாரியர் ஏற்கனவே கல்யாணமான ஒருத்தன் தலைமுடியை பிடிச்சு தன்னை இழுத்து அடிக்கிறான். ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை அடிக்கிறதுக்கு முடி நீளமா இருக்கிறதுனால ஈஸியா பிடிச்சு அடிக்க முடியுது தலைமுடியை பிடிச்சு. அதனால அப்படிப்பட்ட மயிறு எனக்கு தேவையில்லை அப்படின்னு முடியை தூக்கி எறிஞ்சிட்டு மஞ்சு வாரியர் பேசுறது அற்புதமான விஷயம். பெண்களை எப்படியெல்லாம் ஆண்கள் அடிமைப்படுத்துறாங்க. இப்படி சேலை கட்டிக்கோ, உடம்பு முழுக்க சேலை கட்டிக்கோ, முடியை நிறைய வளர்த்து வச்சுக்கோ, அடிக்கடி சாமி கும்பிடு, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக பெண்களை அரசியலிலிருந்தும் சமூகத்திலிருந்தும் ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழல் இருக்கு. இதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார். இந்த படத்துல பெரியாருடைய கான்செப்ட் படி அவங்க சொல்லலைனாலுமே ஒரு பெண் தலைமுடியை கிராப் வெட்டிக்கிற கல்ச்சருங்கிறது இந்த ஒரு அரசியலாகவே பேசியது வந்து பெரியார் இயக்கம் தான். அதை இந்த படத்துல சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா அதே மஞ்சு வாரியர் வந்து எனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிட்டான் இப்ப, அதனால அவன் தலைமுடியை பிடிச்சி அடிக்க மாட்டான், அதனால இப்ப நான் முடி வளர்த்துக்கிறேன்னு சொல்றது ரொம்ப அவங்க முன்னாடி பேசுன புரட்சியை வந்து ரொம்ப கொஞ்சம் வீரியம் இழக்க செய்யற மாதிரி இருக்கு. வெற்றிமாறன் இதுல கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். பெண்கள் முடி கிராப் வெட்டிக்கிறது ஆம்பளை அடிக்க விடாம தப்பிக்கிறதுக்காக இல்லை, அவங்களுக்கு நான் ஆம்பளை மாதிரி ட்ரெஸ் போட்டுக்குவேன், ஆம்பளை மாதிரி முடி வச்சுக்குவேங்கிறது பாலின பாகுபாடை கலைக்கவும், ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை வச்சுதானே என்னை பொம்மையா பாக்குற, இவளுக்கு முடி பெருசா இருக்கணும், இவ பொம்பளையா இருக்கணும், இப்படிதானே என்னைய பாக்குற, அதை உடச்செறிஞ்சு I am a engineer, I am a doctor, I am a film maker இப்படின்னு ஒரு பெண் ஒரு ஆணுக்கு என்ன அடையாளமோ அது மாதிரி எனக்கும் என்னுடைய தொழில் அடையாளமா இருக்கணும், என்னுடைய அறிவு எனக்கு அடையாளமா இருக்கணும். ஸோ இப்படி பெண்கள் வரணும்னா ஆண்களுக்கு இருக்க மாதிரியே வசதிகள் பெண்களுக்கும் வேணுங்கிறதுக்காக தான் பெரியார் அதெல்லாம் சொன்னாரு. இந்த படத்துல கல்யாணமாகி நல்ல புருஷன் கிடைச்சிட்டான், அதனால எனக்கு வந்து நான் முடி வளர்த்துக்கிறேன் என்று சொல்வது அந்த அந்த ஒரு பெண்ணிய அரசியலை முற்போக்கு அரசியலை குறித்த ஒரு புரியாமை வெற்றிமாறனுக்கு இருக்கும்னு தெரியுது. நான் பெரிய விமர்சனமா வைக்கல, இருந்தாலும் இதை கவனிங்க தயவு செய்து. ஃபெமினிசத்துல இது ரொம்ப முக்கியமானது. இதுதான் பெரியார் ஸ்கூல் ஆஃப் தாட் உள்ளவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். வெற்றிமாறன் அவர்களும் ஒரு திராவிட இயக்க பின்னணியை உடையவங்கனால இந்த அரசியல் கொஞ்சம் நான் சொல்வதை புரிந்து கொள்வார் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிறேன். மற்றபடி படம் பேசுகிற அரசியல் என்பது ஒவ்வொரு இளைஞர்களும் கற்க வேண்டிய பாடம். ரொம்ப அழகா எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துல துணிச்சலான விஷயம், அந்த கடைசியா அந்த வாத்தியார் எடுக்கிற முடிவு தப்புன்னு சொல்லி தான் படத்தை முடிச்சிருக்கிறாங்க. அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறது, குண்டு வைக்கிறது, ரயில்வே தண்டவாளம், இது எல்லாமே நாங்கள் எடுத்த தப்பான முயற்சிகள். அதாவது அதிகார வர்க்கமும் துணை செஞ்சு மக்களை பழிவாங்குது. ஆனால் அதிகார வர்க்கத்தை பழிவாங்குறோடு இவங்க எடுத்த பல்வேறு முயற்சிகள் பொதுமக்களை பாதிச்சிருக்கு. இவங்க ஆட்களையே, இயக்கத்து ஆட்களையே உயிரை காவு வாங்கிருச்சு, வெடிகுண்டு செய்யறோம் அதுன்னு. ஸோ நம்ம மக்களுக்கான ஆயுதம்ங்கிறது நம்ம கொள்கையும் தத்துவம் தானே ஒழிய துப்பாக்கி, குண்டுகள், கவர்மெண்ட் மோசமா செய்து, கவர்மெண்ட் கொலை செய்து நானும் கொலை செய்வேன் போவது சரியான அணுகுமுறையாகாது. இந்த வழிமுறை தவறு அப்படிங்கிறத அந்த வாத்தியார் சொல்றார், கலியபெருமாள் தமிழரசன் கேரக்டர் சொல்ற மாதிரி சொல்லி தான் படத்தை முடிக்கிறாங்க. 1980கள்லயே ஆயுத வழி தப்பு, குண்டு போடுறது தப்பு, வன்முறை தப்பு என்றால் இப்ப 2024 நம்மளுடைய ஆயுதம் என்பது புத்தகம் தான், நூல்கள் தான். மக்களை அரசியல்படுத்துவது, பேசுவது, எழுதுவது, போராட்டங்கள் செய்வது, இதுதான் மக்களை அரசியல்படுத்தும் வழியே ஒழிய, அரசை எதிர்க்கலாம், அரசை விமர்சிக்கலாம், ஆனா அதை செய்வதற்கு மக்களை அரசியல்படுத்துவதுதான் சரியா இருக்குமே ஒழிய மக்களிடமிருந்து தனிமைப்பட்டு தலைமறை வாழ்க்கைங்கிறதுலாம் இந்த காலகட்டத்துக்கு சரியே அல்ல. அது அந்த காலகட்டத்துக்கு அது தேவைப்பட்டிருந்தாலும் இப்போது அது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அரசியல் ரொம்ப முக்கியம். வெற்றிமாறன் கிட்டத்தட்ட அதுதான் சொல்றாரு. தத்துவத்தை கடத்துங்க, போலீஸ் அப்படிதான் இருக்கும், கவர்மெண்ட் அப்படிதான் இருக்கும், நீங்க வந்து படிங்க, முன்னேறுங்க, அடுத்த கட்டத்துக்கு இந்த தத்துவத்தை, கொள்கையை பரப்புங்க, மார்க்சியத்தை பரப்புங்க, சோசியலிசம், தொழிற்சங்கம், இந்த அடிப்படை உரிமைகள் குறித்து பேசுங்க. அதுதான் இனிமே வரக்கூடிய அரசியல். நம்ம யாரும் நீ கம்பு எடுத்துக்கிட்டு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு குண்டு தயாரிச்சுக்கிட்டு தலைமறை வாழ்க்கை தேவைனா, மக்களோட மக்களா மக்களுக்கான அரசியலை நின்று பேசக்கூடிய விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத 80களில் நடந்த அந்த தலைமறைவு போராளிகளுடைய, நக்சல்பாரிகளுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து சொல்றார். அவங்க செஞ்ச முறைகள் தப்பு, அந்த இது வேணாம், உயர்ந்த கொள்கைகளுக்காக பாடுபட்டாலுமே அவங்களுடைய வழிமுறைகள் வந்து தவறாதான் இருந்தது, அது சரியா அமையல, இனிமையாவது இதனை சரிப்படுத்துவோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து சொல்ல வர்றாரு. இதுவும் அற்புதமான விஷயம்தான். ஸோ விடுதலை அப்படிங்கிறது இன்னைக்கு நுகர்வு கலாச்சாரத்துல இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் கொள்கை என்றால் என்னால் தெரியாம 24 நேரமும் தான் இன்பமா இருக்கணுங்கிற ஒரு சுயநல கூட்டமா இன்னைக்கு மக்களை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த முதலாளித்துவ கார்ப்பரேட் உலகத்தில் சக மனிதனுக்காகவும் சமுதாயத்துக்காகவும் நமது மொழிக்காகவும் தேசிய இனத்திற்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் பாடுபடுவதுதான் ஒரு மனிதனுடைய வேலைங்கிறத பதிவு செய்யறாங்க. இதில் சிவப்பு சிந்தனைங்கிறனால வெறும் வர்க்க அரசியலை மட்டும் பேசுற படமா இல்லாம தமிழ்நாடு இந்தியாங்கிறப்ப நம்ம சாதிய சிக்கலையும் தேசிய இன சிக்கல், மொழி சிக்கல், நம்ம மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய, நம்ம மொழிக்கு இருக்கக்கூடிய, தமிழ் மொழிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து, இதுக்கு எதிராகவும் போராடணும் அப்படிங்கிற அந்த அரசியலை சொல்லுது. வெறுமனே வர்க்க அரசியல், முதலாளி தொழிலாளி அரசியலை மட்டுமல்ல, நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் மொழி சிக்கலும் இருக்கு, தேசிய இன சிக்கலும் இருக்கிறது, சாதி ஒழிப்பு பிரச்சனை, இது இரண்டையும் புரிந்து கொள்ளாமல் வர்க்க அரசியல் பேச முடியாதுங்கிற அந்த விவாதமும் உரையாடலும் அவ்வப்போது அவர் சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சரியான அரசியலாகவும் இருக்கு. ஸோ இது ஒரு சினிமா மட்டும் இல்லை, பல்வேறு அரசியலை நமக்கு சொல்லியிருக்கிறது. இந்த படத்தில் நடித்திருந்த விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. வெற்றிமாறன், மீண்டும் மீண்டும் சொல்றேன், இப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சு ஒரு 2 பாகம் நீ எடுத்ததுக்கே காலகாலத்துக்கும் வருங்கால சினிமா கலைஞர்களும் இன்றைய இளைஞர்களும் உங்களுக்கு நன்றி சொல்றவங்களா இருப்பாங்க. அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல மெசேஜை நீங்க விடுதலை பாகம் 2 கடத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்கு பதிவு செய்யறோம். அப்புறம் இந்த படத்துல முக்கியமான ஒரு அரசியல் இருக்கு, அதை நான் பேசுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல பாத்தீங்கன்னா கலைஞர் வந்து தலை வச்சு படுத்தாரு தண்டவாளத்துல, என்னை மாதிரி படிக்காதவன் தான் பண்ணா அப்படிங்கிறது கலைஞரை பத்தி சொல்லுது. அதாவது எம்ஜிஆர் ஆட்சியில நடக்குது, ஆனா மினிஸ்டரா வர்றவர் கலைஞர் பெருமையை பேசுற மாதிரி சொல்றாங்க. நான் 5 முறை முதலமைச்சரா இருந்தவன், 5 முறை போட்டிட்டு 3 முறை முதலமைச்சர் இருந்தேன். இந்த டயலாக் எல்லாமே கலைஞரையும் திமுகவையும் பிரைஸ் பண்ணுது. அந்த அமைச்சரை இவங்க நல்ல விதமா காமிக்கல, அதிகாரிகளும் அமைச்சரும் எப்படியாவது மக்களை ஒடுக்கணும்னு பேசுற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் நடப்பது எம்ஜிஆர் ஆட்சி. அப்ப அதிமுகவை தாக்குற மாதிரியும் வசனம் வச்சிருக்கிறாங்க, அதிமுகவை தாக்கியிருக்காரு, எம்ஜிஆரை தாக்கியிருக்காருங்கிற மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சம்மந்தமே இல்லாம திமுக உடைய பெருமைகளை படத்துல சொல்ற மாதிரியும் ஒரு டயலாக் வச்சிருக்கிறாங்க. அது ட்ரெய்லர்ல பார்க்கும்போது எம்ஜிஆர் ஆட்சியில திமுக பெருமையா சொல்ற மாதிரி இருந்தது. இந்த படத்துல அதிமுகவையும் அதிமுக ஆட்சியில நடக்கிறதுனால அதையும் காமிக்கிறாங்க, திமுகவையும் சம்பந்தம் இல்லாம இணைக்கிறாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சியில திமுக அமைச்சரா இருக்க முடியல. அப்படி ஒரு கேரக்டர், இளவரசு கேரக்டர் வந்து அப்படி ஒரு விஷயம் வந்து வருது. அதே சமயம் இந்த மாதிரி ரசிகர்கள் பின்னாடி போகாதீங்க, ரசிகர்கள் தேவையில்லை, தத்துவம் தான் வழி நடத்தும், தொண்டர்களை உருவாக்கும், சினிமா பின்னாடி போகாதீங்க மாதிரி டைலாக் சொல்றாங்க. இது படம் வந்திருக்கிறது விஜய் அரசியலுக்கு வந்திருக்க இந்த காலகட்டத்தினால விஜய்க்கு கிளைமேக்ஸ்ல ஒரு பஞ்சு வச்சிருக்காரு வெற்றிமாறன்னு எடுத்துக்கலாம். அதே சமயம் எம்ஜிஆர் ஆட்சியில் அவர் பாதிக்கப்படுகிறார். அப்ப எம்ஜிஆரை பார்த்து ஏப்பா அந்த மாதிரி நடிகர் பின்னாடி போறீங்க டைலாக்கை பேசுறாரா அப்படிங்கிற மாதிரி வைக்கலாம். ஸோ எம்ஜிஆர், திமுக, விஜய்னு மூணு பேருக்குமே ஏதோ ஒரு பஞ்சை வச்சிருக்காரு. இப்போ நீங்க டைரக்டா கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படி சொல்லலை, பொதுவா சொன்னேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இப்படியெல்லாம் ஊகம் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த படத்துல இருக்குங்கிறதையும் நம்ம ஒரு திறனாய்வாளரா சொல்ல வேண்டியது இருக்கு. இது போன்ற சினிமா விமர்சனங்கள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல்னு பல்வேறு புதிய புதிய பரிணாமங்களில் நீங்கள் சினிமாவை அறிந்து கொள்ளணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.